ஸோ பிக் பாஸ் அன்அபிஷியல் ஓட்டிங்ல என்னெல்லாம் நிலவரம் நடந்திருக்கு, யார் டேஞ்சர் ஜோன்ல இருக்கா, யாரெல்லாம் எலிமினேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம அபிஷியல்ல யாரெல்லாம் டாப்ல இருக்கான்றதையும் நம்ம சொல்ல போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக் மட்டும் போட மாட்டீங்க. ஸோ நீங்க லைக் போட்டாதான் எனக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், பல பேருக்கும் வீடியோ போய் சென்றடையும். மறக்காம லைக் போட்டுருங்க. ஓகே, ஸோ இப்போ லைவ்ல வந்து பெருசாக செக்மெண்ட்லாம் இல்லை. அந்த ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் முடிஞ்ச உடனே எல்லாரும் பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்கவுங்க நான் எப்படி இருப்பேன் வெளியே, இப்படி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமார், ஜாக்லின் அவங்களோட வைப்ஸை பற்றி, ஆனந்தி எப்படி பார்ப்பாங்கன்ற மாதிரி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வெளியே போனால் என்னெல்லாம் பண்ணுவான்ற ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் தான் இப்போதைக்கு லைவ்ல ஓடிட்டு இருக்கு. வேற எதுவுமே பெருசா இல்லை. ஓகே, அதை தவிர்த்து சாச்சனாக்கு மட்டும் ஒரே ஒரு டிஸ்கஷன் போச்சு. என்னன்னா, ஃப்ரீ டாஸ்க் வரையும் வீட்டில் இருக்கணும், அப்பா வந்தா என்னை எப்படி பார்ப்பாரு இந்த வீட்டில், எங்க அப்பா வந்தா என்ன எந்த மாதிரிலாம் பார்ப்பாருன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் ஓடிச்சு. இதுதான் ஹைலைட்டான டிஸ்கஷன். அடுத்து அன்அபிஷியல்ல முதல் இடத்தில் யாருன்னு பாத்தீங்கன்னா முத்துக்குமார். கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகளை நெருங்க போகிறார். 26.34%, 1,79,268. ஓகே, ஆனா முத்துக்குமாரோட கேம் பிளே அப்படின்றத எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸோ அவருக்கான ஓட்டு வரதெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு இம்பாக்ட் பண்ணார்ல பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ், அந்த இம்பாக்டோட தாக்கத்தின் வெளிப்பாடு தான் இப்போ இருக்கு. ஓகே, ஆனா கடந்த இண்டிவிஜுவல் கேம் பிளே ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் முத்துவோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ், வேற லெவலான பர்ஃபார்மன்ஸ் நம்ம எதிர்பார்த்தோமா, அது கிடைச்சதான்னு கேட்டீங்கன்னா கம்ப்ளீட்லி நோ அப்படின்றதான் பேஸ் பாயிண்ட். இதுல போன வாரத்தை விட இந்த வாரம் முத்துவோட பர்ஃபார்மன்ஸ் மேலே ஏறிக்கு. போன வாரம் டவுன்ல இருந்த முத்து இப்ப திரும்ப மேல போற ஆரம்பிச்சிருக்கார். ஸோ மேல போக முயற்சி எடுத்திருக்கார் அப்படின்றது வேணா நான் சொல்லலை. ஸோ அந்த இடத்துல முத்துக்குமார் முதலிடம். ரெண்டாவது சௌந்தர்யா அப்படியே ஸ்லோப் டவுன்ல தான் போகுது. 14.71%, 1 லட்சம் வாக்குகள் வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட 79,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு முத்துக்கும் சௌந்தர்யாக்குமே. சௌந்தர்யாவோட கவ் வந்து ரொம்ப டவுன் தான் போயிட்டு இருக்கு. குறிப்பா அவங்க பண்ற நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு நினைச்சது எல்லாமே இப்ப அது வேற மாதிரி மாறிடுச்சு. அவங்க பண்றது எல்லாமே இப்ப இரிட்டேஷனா நிறைய பேருக்கு ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. ஸோ கண்டிப்பா ஓட்டு டிக்ரீஸ் ஆக தான் ஆரம்பிக்குது அப்படின்றதான் சௌந்தர்யாவோட பாயிண்ட். ஜாக்லின், ஸோ ஜாக்லினுக்கும் இந்த வாரம் டிக்ரீசிங் தான். அப்படியே மேலே போயிட்டு இருந்த ஜாக்லின் அப்படியே டப்புன்னு கீழே இறங்குறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ எல்லாத்துக்குமே காரணம் இந்த கோவா கேங் அப்படின்றது தான் நான் பார்க்குறேன். மெயினாக ஃப்ரெண்ட்ஷிப்பை உள்ள எடுத்துன்னு வந்து அதுக்கப்புறம் நேற்று பண்ணதெல்லாம் எதுக்கு பண்ணாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. ஸோ கம்ப்ளீட்லி ஜாக்லினும் இப்போ டவுன் சைடை நோக்கி தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றது. மூணாவது இடத்துல ஜாக்லின். நாலாவது இடத்துல ராணோ. பட் நேற்று வந்து எனக்கு ஒரு சில ஐடியா பிடிக்கல. ஐ மீன் அந்த டிஸ்கஷன்ல எப்போ டிஸ்டர்ப் பண்ணலாம் பிடிக்கல. மற்ற டைப் ஒரு விதமான வைப் பண்ணி ஏஞ்சலே இது ட்ரிகர் பண்ணிட்டு இருந்தார்ல, ஏஞ்சலா இருந்துகிட்டு டெவில கதற வச்சார்ல, நல்லா இருந்துச்சு அந்த மூமெண்ட்ல. ராணுவுக்கும் ஓட்டு விழுந்துட்டு இருக்குது மக்கள் ஏதோ ஒரு ரீதியில. நாலாவது இடத்துல இருக்கார். அடுத்து அஞ்சாவது இடத்துல பவித்ரா. அந்த முட்டை ஒண்ணு போச்சு பாருங்க, முட்டையிலிருந்து ஓட்டு எகிரி எகிரி எகிரின்னு ஏறிடுச்சு பவித்ரா. அஞ்சாவது இடத்துல 6.71, 45,672. கிட்டத்தட்ட ராணுவுக்கும் பவித்ராவுக்கும் 14,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. அடுத்து மஞ்சரி 42,000 வாக்குகள், 6.20. இதுல வந்து பாத்தீங்கன்னா பவித்ராக்கும் மஞ்சரிக்கும் ஒரு 3000 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. பட் மஞ்சரி இது எனக்கு அந்த டெவிலா பண்ணும்போது ஒரு சில கருத்துக்கள் முரண்பாடா இருந்தாலுமே அவங்க கொடுக்கப்பட்ட ரூலின் படி அதை கேமை கேமா பார்த்துட்டு இருக்காங்கன்றதான் பாயிண்ட். ஆனா நேத்து ஏஞ்சலா இருக்கும்போது அவங்க ஒரு தப்பு கூட பண்ணல. அவங்க கிட்ட இருந்து ஸ்டார் படிச்சது எல்லாமே அநியாயம் பண்ணி தான் வாங்கினாங்களே தவிர்த்து ஒரு வேலிடான ரீசன் கரெக்டான கருத்தை சொல்லி வாங்கியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா பிக் நோ. அப்படி வாங்குற அளவுக்கு அவங்க ஸ்கோப்பும் கொடுக்கல, பயங்கரமா பேசினாங்க, அதெல்லாம் இல்லை. அதனால ஆறாவது இடம். இப்ப நான் சொன்னேன்ல இந்த 6 பேர் அபிஷியல் ஓட்டிங்லேயும் இந்த 6 பேர் தான் முதல் 6 இடங்கள்ல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் முத்து, ரெண்டாவது சவுண்டு, தேர்டு ஜாக்லின். அதுக்கப்புறம் நிறைய ஷஃபிளிங் நடந்திருக்கு. இந்த டாப் 3 அபிஷியல்லையும் அதே தான் இருக்கிறது அப்படின்றத நான் பாக்குறேன். ஸோ இந்த 6 பேர் சேஃப் ஜோன், அதுக்கு கீழே இருக்கிற 6 பேர் டேஞ்சர் ஜோனுங்க. அதுல சத்யா 5.58, 38,000 வாக்குகள். சத்யாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து டெவிலா இது ஏஞ்சலா சூப்பர். ஆனா டெவிலா வந்து சில மாற்று கருத்துக்கள் எனக்கு இருக்கு. பட் கொஞ்சம் நல்லா பண்ணாரு. பட் கடைசியில போய் எல்லாத்தையும் புடுங்கிறதால வந்து கொஞ்சம் அவருடைய கவனம் டிராப்ல, ஆல்ரெடி டிராப்ல தான் இருக்கு. ஓகே, அடுத்து ரஞ்சித் 5.07, 34,479. ஆனா நேற்று ஜாக்லின் பண்ண இந்த வாரம் வந்து ரஞ்சித்துக்கு கொஞ்சம் பிளஸ்ஸான வாரமா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது ரஞ்சித்துக்கு இந்த வாரம் ஒரு போனஸ் பாசிட்டிவ் சைன்ஸ் இருக்கு. ஐ மீன் அந்த ஒரு நாள் அந்த வச்சு ரோஸ்ட் பண்ணாரு, அது அல்டிமேட்டு. நேற்று எபிசோட்லயும் ஜாக்லின் பண்ணது ரஞ்சித்துக்கு தான் பாசிட்டிவா போயிருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில இந்த இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கும்போது கொஞ்சம் மேல வராரு ரஞ்சித். அடுத்து ராயன் 5.07, 34,479. ராயன் போன வாரத்தை விட இந்த வாரம் ஒரு லோ பெர்ஃபார்மன்ஸ் தான், கோயிங் டவுன் வேட்ஸ் அப்படின்றதா because of Goa gang. அடுத்து தர்ஷிகா 4.45, 30,307. ஓகே, தர்ஷிகாவா வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரிஞ்சு கப்பல் கண்டென்ட் எபிசோட்ல எவ்வளோ எவ்வளோ போடுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து டேஞ்சர் ஜோனை நோக்கி தான் செல்கிறார்கள் நான் அப்படி பாக்குறேன். ஓகே, ஆனா என்ன மக்கள் ஓட்டு வருமான்னு தெரியல, சேனல் ஓட்டு வரும். சேனல் மூலியமா உங்களை காப்பாற்ற முடியும், சஸ்டெயின் பண்ண முடியும். அதுதான் தர்ஷிகாவோட நிலைமை. அடுத்து ஆனந்தி 4.27, 29,084 வாக்குகள். ஸோ ஆனந்தி தர்ஷிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த அளவுக்கு லோவில் இருக்காங்க. பட் ஆனந்தி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சைலண்டா இருக்காங்க. பட் கொடுக்கப்பட்ட ரோல்லாம் அழகா பண்ணாங்க. ஸோ டெவிலா இருக்கட்டும், ஏஞ்சலா இருக்கட்டும், அவங்களால முடிஞ்சதை பண்ணாங்க, மாற்று கருத்து இல்லை. அடுத்து சாச்சனா கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பட் அதுல கம்பேரிட்டிவ்லி நெகட்டிவ் பாசிட்டிவ்னும் போது நிறைய சென்சிபிளான பாயிண்ட், நிறைய வேல்யூவான விஷயங்கள் சாச்சனா இந்த வாரம் பண்ணியிருக்காங்கன்றது யதார்த்தமான உண்மை. தப்புகளும் இருக்கிறது, ஆனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த பாத்ரூம் மேட்டர்லாம் வந்து இவங்க சொல்றது உண்மையானே நம்ப முடியல, அந்த மாதிரி தருணங்கள்லாம் இருக்கு. இப்போதைக்கு சாச்சனா டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காங்க. சாச்சனா, ஆனந்தி, தர்ஷிகா, சத்யா, ராணவ் மற்றும் ரயான் இல்ல ரஞ்சித், இந்த 6 பேர் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. சிங்கிள் எவிக்ஷனா இருந்தா மேபி ரஞ்சித் ஆர் சத்யாவை தூக்குவாங்கன்னு நினைக்கிறேன். டபுள் எவிக்ஷனா இருந்தா ஒரு மேல் ஆர் ஃபீமேலு. அதுல பாத்தீங்கன்னா ரஞ்சித் ஆர் சத்யால இருந்து ஒன்னு, ஆனந்தி மற்றும் சாச்சனால இருந்து ஒன்னா இருக்கும்ன்றது என்னோட கெஸ். உங்களோட கெஸ் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.